ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா thuglife திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் யார் நடிச்சிருக்காங்கன்னா உலகநாயகன் kamalhaasan, Abirami, STR, Nassar, Trisha மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா மணிரத்னம் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. மியூசிக் டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா AR Rahman அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கான அஃபிஷியல் ஃபர்ஸ்ட் லுக் பர்சன் சின்ன கிளிப்ஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிளிப்ஸ்லாம் தரமாக இருந்துச்சுங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா thuglife திரைப்படத்துக்கான அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ புக் my ஷோவில் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த திரைப்படத்துக்கான ஃபஸ்ட்டு சிங்கிளை நம்ம கூடிய சீக்கிரம் எதிர்பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட்டு இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 5ஆம் தேதிக்கு ரெண்டா தியேட்டருக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த thuglife திரைப்படத்துக்கான ஃபர்ஸ்ட் சிங்கிள் கண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் எஸ்டிஆர் அவர் நடித்து வெளிவந்த திரைப்படத்தில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனோ, மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்படின்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.